ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி மாவு வச்சு கேக் தான் பண்ண போகிறோம். இந்த கேக்கை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கேக் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சர்க்கரையை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட மூணு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிருத தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கேக் டின்னில் ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு சேர்த்து எல்லா பக்கத்துலேயுமே நல்லா பரப்பி விட்டுடலாம். இப்போ நல்லா பரப்பி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச கேக் மாவை டின்னில் ஊற்றிடலாம். இப்போ கேக் மாவை ஊற்றியாச்சு. இப்போது நல்லா டேப் பண்ணி விட்டுடலாம். ஏர் பபிள்ஸ் இருந்தால் வெளியேறிடும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்ச கேக் டீனை எடுத்து உள்ளே வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு கேக்கை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு நாற்பது நிமிஷத்தில் கேக் நல்லா வெந்துருச்சு. இப்போ கேக் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு கத்தியை நடுவில் குத்தி பார்க்கலாம். இப்போது ஒட்டாமல் வந்திருக்கு. இதை எடுத்து ஆற வச்சுட்டு இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்டான அரிசி மாவு வச்சு கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணிக்கலாம். நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.